Ramanathapuram மாவட்டம் வானம் பார்த்த பூமியாகவே விவசாயத்தில் இருந்து வருகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு பெய்த பருவமழை தவறி பெய்ததால் விவசாய பகுதிகளில் நெற்பயிர்கள் பயிரிட்டிருந்த நெற்பயிர்கள் அனைத்தும் இந்த மழை நீரில் மூழ்கி கடுமையாக பாதிக்கப்பட்டது. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடலாடி பகுதியில் உள்ள செல்லனூர், கொத்தங்குளம், சேரந்தை கிராமம் மற்றும் சேனாங்குறிச்சி, தனிச்சியம், குசுவன்குளம், கிருஷ்ணாபுரம், மத்தியம், வல்லபாய், திரைக்குளம் உள்ளிட்ட சுமார் 30க்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் முந்தாண்டு பெய்த தவறி பெய்த மழையால் நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் அனைத்தும் மழை நீரில் மூழ்கி கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அனைவரும் ஒன்று திரண்டு வைகை பாசன விவசாய சங்கத்தினுடைய மாநில தலைவர் பாக்கியநாதன் தலைமையில் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக பெண் விவசாயிகள் நெற்பயிர்கள், அதாவது பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுடன் கையில் வந்து அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக பகுதியில் தலையில் முக்காடு போட்டு நெற்பயிர்களை வைத்துக் கொண்டு துக்கம் விசாரிப்பது போல ஒப்பாரி வைத்து அழுதது பார்ப்பவர்கள் அனைவரையும் மனது மிகவும் சங்கடப்பட வைத்தது. இந்த ஒப்பாரி போராட்டமானது எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. எங்களுடைய குடும்பத்தில் ஒருவர் உயிரிழந்திருந்தால் என்ன நிலையோ அந்த நிலையை தற்பொழுது விவசாயிகள் நாங்கள் சந்தித்து வருகிறோம் என்று உருக்கமாக தெரிவித்தது பார்வையாளர்கள் மத்தியிலே பெரும் அதிர்வலையை உருவாக்கியது. அதாவது இந்த ராமநாதபுரம் மாவட்டம் மட்டும் மழையை நம்பியே அதிக விவசாயிகள் விவசாயம் செய்து வருகிறார்கள். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே இந்த விவசாயம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த விவசாய இந்த நேரத்தில், அதாவது கடலாடி, கமுதி, திருவாடனை, RS மங்கலம், நயினார்கோவில், மண்டபம் உள்ளிட்ட ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் சுமார் 78,000 ஹெக்டேர் நெல் விவசாயம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டதால் இந்த விவசாயிகள் அடுத்த கட்ட நிலைக்கு செல்ல முடியாமல் தங்களுடைய வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டு தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்பாரி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதை அறிந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த விவசாயிகளை உடனடியாக மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்திற்கு வரவழைத்து அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது விவசாய சங்கத்தினுடைய தலைவர் பாக்கியநாதன் கூறுகையில், மத்திய மாநில அரசுகள் உடனடியாக எங்களுக்கு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும். குறிப்பாக அதாவது தேசிய வேளாண் காப்பீட்டு அந்த திட்டத்தில் எங்களுக்கு வந்து உடனடியாக நிவாரணம் வழங்கணும், இழப்பீடு வழங்கணும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் முன்வைத்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் தமிழக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று உடனடியாக நிவாரணம் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த ஆண்டு அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதால் அந்த விவசாயிகள் கண்ணீர் மல்க இந்த ஒப்பாரி போராட்டம் நடத்தியதான் இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் நெல்மணிகளுக்கு, அதாவது அடுத்த விதைக்கு கூட நெல் இல்லாமல் மிகுந்த சிரமப்படுவதாக அந்த விவசாயிகள் நம்மிடம் தெரிவித்தார்கள். யுவராணி.